என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரித்யங்கரா காலையிலிருந்தே உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னிடத்தில் ஒரு அவசர செய்தியினை சேர்க்கவும் தான் உன் அம்மா வந்திருக்கின்றேன். என்ன செய்தியாக இருக்க முடியும்? இந்த தாயானவள் வாக்கினை அவமதித்து விடாதே என்று சொல்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை தெரிந்து கொள்கின்ற ஆர்வம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? என் பிள்ளையே, இதனால்தான் அம்மா உனக்கு இன்று இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அதிமுக்கியமான விஷயம் ஒன்று இருக்கின்றது. அதை இந்த பிரித்யங்கரா இன்று உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளை, அதை கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில உண்மைகளை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து விடும். எந்த நேரத்திலுமே நீ இந்த வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும். உனக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு புரிந்திருக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனையும் எந்த அளவிற்கு உனக்கானது அல்லது இதுவெல்லாம் உனக்கு தற்காலிகமானதுதானா என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தற்காலிகமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை, அதை நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. எது வந்தாலும் சரி, எது போனாலும் சரி, அதில் உன்னுடைய வேலை இங்கே நீ அதில் என்னவாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். எதையிலுமே அதிகமாக ஈடுபாட்டினை காண்பிக்காதே. உன்னுடைய மனநிலையை அதிகமாக எதில் காண்பிக்கின்றாயோ அது உனக்கு வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டத்தை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு இத்தனை காலமும் நடந்த சில விஷயங்கள் வாழ்க்கையில் புரியாமல் போயிருக்கலாம். ஏனென்றால் சுற்றி நடக்கின்றவர்கள் நடிக்கின்ற விஷயங்கள் அப்படி. அவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் நீ இப்பொழுது தெரிந்து கொண்டாய். இனிமேல் இந்த வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த பிரித்யங்கரா எதையும் அத்தனை சுலபமாக உனக்கு தருவதில்லை. இன்று நான் தருகின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக உச்சபட்ச சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். உனக்கான உச்சபட்ச நன்மைகளை எல்லாம் பெற்றுத்தர வேண்டும். இனிமேலும் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று உனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நல்ல நேரம் என்பது எப்பொழுது என்கின்ற எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். அது வரும் பொழுது நிச்சயமாக நீ முழுமையான மகிழ்ச்சியை அடைந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
வாழ்க்கை கொடுப்பது ஒவ்வொன்றும் உனக்கானது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. என் பிள்ளையே, நான் சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு மனதிற்குள் மிகுந்த சந்தோஷத்தை ஒரு முறை கொடுத்து விட்டாலே போதும். அதன் பிறகு இந்த வாழ்க்கை தர நினைப்பது எதுவாக இருந்தாலும் அதை நீ எந்தவித சந்தேகமும் இல்லாமல் பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளைக்கு இப்பொழுது என்ன குழப்பம்? எதை பற்றிய குழப்பம்? இந்த வாழ்க்கை எதை தரவில்லை என்ற வருத்தம். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலுமே அதற்காக வருந்தாதே என்று உன் பிரித்யங்கரா உன்னிடத்தில் பல முறை சொல்லிவிட்டேன். நீ வருந்துகின்ற நேரத்தில், நீ அதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி உனக்கு எதிராக இருப்பவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அந்த வெற்றியினை பெற பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் சிலர் அந்த வெற்றியை தொட்டே விட்டார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரித்யங்கரா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மைகளை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு எது நல்லது எது கெட்டது என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி மட்டுமே உன்னுடைய கவனம் இருந்திருக்க வேண்டும். ஆனால் கஷ்டங்கள் கவலைகள் வந்தவுடன் உன்னுடைய கவனம் எல்லாமே திசை திரும்பி விட்டது. நீ உன்னுடைய பிரச்சனைகளின் மீது அதிகமாக கவனம் செலுத்த தொடங்கியதனாலோ என்னவோ உன்னுடைய சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை வந்து சேராமல் போய்விட்டது. என் பிள்ளையே, இதற்கு மேலும் நீ வருந்திக் கொண்டிருந்தால் உனக்குத்தான் மன கஷ்டம் ஏற்படும். இதற்கு மேலும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பாயானால் உனக்குத்தான் மனதிற்குள் மிகுந்த பாதிப்பு ஏற்பட்டுவிடும். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் விடுத்து இதற்கு மேலும் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டுமே நீ நோக்கிக் கொண்டிருப்பாயானால் என் பிள்ளையினால் இந்த வாழ்க்கையில் தனக்கு கிடைக்கின்ற சந்தோஷத்தை இனிமேல் உணர முடியும். எதுவாக இருந்தாலும் அது தனக்கு நிம்மதிதான் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த பிரித்யங்கரா உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய வேதனையும் தேவை கிடையாது. எத்தனை பெரிய தீய சக்தி உன்னை நெருங்கினாலும் அதனிடம் இருந்து உன்னை காப்பாற்றுகின்ற திறமை இந்த பிரித்யங்கரா எனக்கு இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் நீ எதை நினைத்தும் வருந்த மாட்டாய். என் பிள்ளையே, இப்பொழுது இருக்கின்ற இந்த குழப்பங்களை எல்லாம் முதலில் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ நீக்கிவிடு. இதற்கு மேலும் உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளை பற்றி கவலைப்படாமல், உன்னை சூழ்ந்து வருகின்ற சோதனைகளை நினைத்து வேதனைப்படாமல், எல்லாமே நம் தாயானவளினுடைய கண் பார்வையில்தான் நடக்கின்றது. நமக்கு எத்தனை பெரிய பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து நம் அம்மா நம்மை மீட்டெடுத்து விடுவாள் என்பதனை நீ நம்பினால் மட்டும் போதும். நீ என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கைதான் இன்று உன் வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுக்க போகின்றது.
நீ என்னை நம்பி செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு வெற்றியாகத்தான் மாறப்போகின்றது. யாராலும் உன்னை இந்த வாழ்க்கையில் அத்தனை சுலபமாகவெல்லாம் வீழ்த்திவிட முடியாது. யாராலும் உனக்கான விஷயங்களை உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. எது வந்தாலும் எது உன்னை விட்டு சென்றாலும் அது உனக்கு என்றுமே மன நிறைவாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, சில சூழ்நிலைகள் நீ நினைத்தது போல சாதகமாக மாறும். சில சூழ்நிலைகள் நீ எதிர்பார்க்காததை விட உனக்கு பாதகமாக மாறிவிடும். அதற்காக அந்த நொடி நீ சட்டென்று தவறி விழுந்து விடாதே. என் பிள்ளையே, நடக்கின்ற எதுவாக இருந்தாலும் அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையை நீ மாற்றிவிடு. ஏன் தெரியுமா? ஒரு நொடி நீ மனதிற்குள் கஷ்டத்தை வளர்த்து கொண்டாயானால் அதன் பிறகு அந்த கஷ்டம்தான் உன்னை பின்தொடர்ந்து வரும். என் பிள்ளையே, அடுத்தவர்களின் மீது பழியை போடுவதும் அடுத்தவர்கள் செய்த விஷயங்களை சுட்டி சுட்டி காட்டுவதும் அவர்களை குத்தி காட்டி மனதினை வேதனைப்படுத்துவதும் இன்றிருக்கின்ற மனிதர்களுக்கு வாடிக்கையாகிவிட்டது. எதை சொன்னால் அவர்கள் காயப்படுவார்களோ, எதை சொன்னால் அவர்கள் கஷ்டப்பட்டு நிற்பார்களோ, அதைத்தான் அவர்கள் தங்களினுடைய ஆயுதமாக கையில் எடுக்கின்றார்கள். அதனால் என் பிள்ளையே, எந்த சூழ்நிலையையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலுமே ஏதாவது ஒரு காரணம் இருக்கின்றது. அதை வைத்து நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கானதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ உன்னாலான முயற்சிகளை மட்டும் தவறாமல் செய்து கொண்டிருந்தாலே போதும் என் பிள்ளைக்கு. மற்றபடி இந்த வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை மாற்றங்களும் நல்ல மாற்றங்களாகவே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் குழந்தை, இத்தனை காலமும் நீ பட்ட வேதனைகளுக்கும் இத்தனை காலமும் நீ அனுபவித்த உன்னுடைய சோதனைகளுக்கும் இந்த பிரித்யங்கரா நிச்சயமாக நல்ல தீர்வை கொடுக்க போகின்றேன். யாருக்காகவும் இனிமேல் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது உன் கையில் அழகாக இருக்கின்றது. நீ இதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு மனநிறைவோடு அனுபவிக்க வேண்டும். மனமகிழ்ச்சி உனக்குள் இருப்பது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எப்பேற்பட்ட கஷ்டமாயினும் அப்பேற்பட்ட கஷ்டங்களிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். அது இந்த பிரித்யங்கராவின் பிள்ளையாகிய உனக்கு இந்த தாயானவள் கொடுத்திருக்கின்ற மன வலிமை. உன்னுடைய மன வலிமையை நீ கைவிடாமல் இரு. உனக்கு என்றென்றைக்குமே நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ உன்னை சுற்றி வருகின்ற சோதனைகளை எல்லாம் நினைத்து வருந்தாமல் இனிமேல் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டுமே எதிர்நோக்கி நின்று கொண்டிரு. என்றுமே அம்மா உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு அதனை பெற்று கொடுக்கும் வரை உன்னோடு பயணித்து கொண்டிருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. எனக்கு என் பிள்ளை நினைத்ததை சாதிக்க வேண்டும். என் பிள்ளை வாழ்க்கையில் கேட்டதை கொடுக்க வேண்டும். உனக்கு வந்திருக்கின்ற அவசர செய்தியும் இதுவே ஆகும். நீ எதிர்பார்த்தது உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போகின்றது.
நல்ல நேரத்தில் நீ பெற வேண்டும் என்று நினைத்ததை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உணர்வோடு நான் உன்னை தேடி வந்து தருகின்ற இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் அத்தனையையும் சத்திய வாக்காக நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையினுடைய சூழ்நிலைகள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எதிரிகளும் துரோகிகளும் சுற்றி வருவது இயல்பு. இவர்களின் ஆட்டம் ஒடுங்குவதும் இயல்பு என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அம்மா வந்துவிட்டேன் உன் வாழ்க்கையில். இந்த ஆடி பௌர்ணமியில் அம்மா உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.